உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் அக்டோபர் இருபத்தி எட்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் இருபத்தி எட்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து, செவ்வாய், குளி, கார்த்திகை சுக்லபக்ஷம் சஷ்டி திதி இன்று காலை எட்டு மணி வரை இருக்கும். அதன் பிறகு சப்தமி திதி தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்பது காலை ஒன்பது மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம் இன்று மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்தொன்பது மாலை ஐந்து மணி இருபத்து ஒன்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுகர்ம யோகம் இன்று காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வல்லிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திருதி யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்பது காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் இஸ் தைதுல கரணமாய் கோட்டு இன்றைக்கு தூணி காலை இப்போ எட்டு மணி வரைக்கும் இருக்கும். அதன் பிறகு ஒரு கரகரணம் மொத்தம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு வினாடி வரை இருக்கும். பின்னர் வணிஜை கரணம் தொடங்கி அக்டோபர் இருபது இருபத்து ஒன்பது காலை ஒன்பது ஒன்பது மணி இருபத்தி மூன்று வினாடி வரை நீடிக்கும். அசுபகாலம் ராகு காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களிலிருந்தும் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடங்களிலிருந்தும் இருக்கும். குளிகை காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை எட்டு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை மற்றும் இரவு பத்து மணி நாற்பத்து நான்கு நிமிடம் முதல் பதினொன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜிய காலம் இரவு பன்னிரண்டு மணி இருபது நிமிடம் முதல் இரண்டு மணி மூன்று நிமிடம் வரை இருக்கும். சுத்தோ சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் மித்திர ஆனந்தாதி யோகமாதிய மதியம் பிறகு மூன்று மணி நசர்பாத்த அடுத்து நிமிது நிமிடம் வரைமா இருக்கும். அதன் பிறகு மானச யோகம் இருக்கும். சொத்து சூரியன் மற்றும் சிஷின்றனுகு சந்திரன் வாழ நிலை தான் சூரியோதயம் முத்தோல் வாசு காலை ஆசிரியர் மணி முப்பத்து மூன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடத்திற்கு நிகழும். சந்திரோதயம் மதியம் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடத்திற்கு நிகழும். சந்திராஸ்தமனம் இரவு பதினொன்று மணிக்கு நிகழும். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பத்து மணி பதினான்கு நிமிடம் வரை தனுசு ராசியில் இருப்பார். அதன் பிறகு மகர ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இருபத்து எட்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய். இன்றைய நாள் தாண்டல் உங்கள் உறவுகளை ஆழமாக்கவும் பழைய தொடர்புகளிலிருந்து புதிய வாய்ப்புகளை கண்டறியவும் சிறந்த நேரத்தை தருகிறது. நிதிநிலை பலவாக அமைதியாக இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் அல்லது கவனக்குறைவு உங்கள் முயற்சிகளை வீணாக்கலாம். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு சிறிய விழிப்புணர்வு அல்லது நேர்மறையான கவனம் இன்று உங்களை தவறு அல்லது நஷ்டத்திலிருந்து காப்பாற்றும். பழைய நண்பரை சந்திப்பது புதிய வணிக வாய்ப்புகள் அல்லது நிதி நன்மைகளை தரக்கூடும். அதனால் உறவுகளை சீராக பராமரிப்பது முக்கியம். உங்கள் தன்னம்பிக்கை இன்று உங்கள் மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். உறுதியான தீர்மானமும் கடின உழைப்பும் உங்கள் இலக்கை அடைய வழிகாட்டும். சிறு கோபங்கள் உங்கள் மகிழ்ச்சியை குறைக்காமல் கவனமாக இருங்கள். கடன் தொடர்பான நடவடிக்கைகள் அல்லது நிதி உதவிக்காக காத்திருப்பவர்கள் இன்று சாதனை காண வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தோடு நேரம் செலவிடுங்கள். உறவுகள் வலுவடைந்தால் மகிழ்ச்சி மற்றும் பாராட்டு இரண்டும் கிடைக்கும். வணிக ரகசியங்களை யாருடனும் பகிராதீர்கள். இல்லையெனில் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. காதல் வாழ்க்கையில் தற்காலிக இடைவெளி உங்களை சற்று வலிக்கச் செய்யலாம். ஆனால் பொறுமை கொண்டு காத்திருங்கள். சிறந்த நேரம் விரைவில் வரவிருக்கிறது. இன்றைய நாள் உங்கள் மனம் பல்வேறு உணர்ச்சிகளை அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிந்தனை மிக்க அணுகுமுறை மற்றும் பொறுமை கை கொடுப்பதால் ஒவ்வொரு சவாலையும் எளிதாக சமாளிக்கலாம். மன அமைதியை தேடும்போது ஒரு நாவல் அல்லது பத்திரிகையில் மூழ்கி சிந்தனையை சீர்படுத்துவது பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கை துணை இன்று சில கோபங்களை வெளிப்படுத்தலாம். ஆனால் அவர்களின் உண்மையான நேசம் உங்கள் மகிழ்ச்சிக்காக உள்ளது. அவர்களின் நோக்கத்தை உணர்ந்து பொறுமையாக இருக்க வேண்டும். அன்றாட நடவடிக்கைகள் சீராக நடக்கும் இடத்தில் நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த ஒப்பந்தங்கள் அல்லது திட்டங்கள் நிறைவடைய வாய்ப்பும் உள்ளது. உங்கள் மன உறுதியையும் கடின உழைப்பையும் நம்புங்கள். ஏனெனில் அதுவே வெற்றிக்கான முக்கிய திறவுகோல். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கை துணையின் மனநிலையையும் எண்ணங்களையும் உணர சில நேரம் தேவைப்படலாம். ஆனால் இதுவே எதிர்கால உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய கற்கை. சில பதட்டமான சூழ்நிலைகள் சிரமத்தை கொடுக்கலாம். அதே சமயம் வீட்டில் சுப காரியங்களை தொடங்குவதால் சூழல் நேர்மறையாக மாறும். நீண்ட கால மன அழுத்தம் இப்போது படிப்படியாக குறைந்து மனத்திற்கு அமைதி கிடைக்கும். குடும்பத்துடன் வெளியே செல்லவோ சிறிய ஷாப்பிங் திட்டங்களை செய்யவோ உங்கள் நாளை மகிழ்ச்சியாக மாற்றும். ஆனால் அவசர முடிவுகள் பின்னர் வருத்தத்தை உருவாக்கும் என்பதை கவனிக்க வேண்டும். யாருடைய கருத்தையும் வெவ்வேறு நிலையில் பரிசீலித்த பின் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உரையாடலின் போது சொற்களை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். சிறிய தவறான வார்த்தையும் உறவுகளில் இடையூறை தரக்கூடும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தன்னை விலக வைத்திருப்பதும் வீட்டின் மூத்தவர்களின் ஆலோசனை அடிப்படையில் மட்டுமே பெரிய முடிவுகளை எடுப்பதும் நன்மை தரும்.
காதல் வாழ்க்கையில் கடந்த கால குழப்பங்கள் அல்லது தடுமாற்றங்கள் இன்று மெல்லிய வெளிச்சத்தில் நீங்கும். உங்கள் உறவு மற்றும் துணையை பற்றிய எண்ணங்களை முன்பை விட தெளிவான மனப்பாங்கும் நம்பிக்கையுடனும் பார்வையிட முடியும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு புதிய உயிர் மற்றும் தெளிவை சேர்க்கிறது. உங்கள் உறவை பற்றி ஆர்வமுள்ள முதிர்ச்சியான முடிவுகளை எடுக்கும் நேரம் இது. மேலும் உங்கள் கவர்ச்சியும் செயல் விளைவுகளும் அருகிலுள்ள இதயங்களை உங்கள் நோக்கத்திற்காக ஈர்க்கும். நட்சத்திரங்கள் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையேயான பிணைப்பை மேலும் வலுப்படுத்தும் என்று சுட்டிக்காட்டுகின்றன. அதனால் அன்றாட பரபரப்பில் இருந்து சில நேரம் ஒதுக்கி உங்கள் துணைக்கு சிறிய ஆச்சரியங்களை வழங்குவதால் உறவுக்கு புதிது இனிமை சேரும். மூத்த உறவினர்கள் மற்றும் குடும்ப ஆலோசனைகள் இன்று நல்ல மாற்றங்களை தரும். தாயின் ஆசீர்வாதம் உங்கள் தன்னம்பிக்கையை உயர்த்தும். மற்றவர்களை நேசிப்பதற்கு முன் தன்னைத்தானே நேசிப்பது முக்கியம் என்பதை உணர்ந்தால் இந்த தன்னம்பிக்கை மற்றும் நெருக்கம் உங்கள் வாழ்வில் சில இனிமையான காதல் நிறைந்த மறக்க முடியாத தருணங்களை உருவாக்கும். இதோடு இன்று உங்கள் நெட்வொர்க் மற்றும் உறவுகளை வலுப்படுத்தும் சிறந்த காலமாகும். சரியான நேரத்தை காத்திருக்கும் தேவையில்லை. உங்கள் கடமைகளை முழு அர்ப்பணிப்புடன் செயலில் ஈடுபடுத்துங்கள். உண்மையான நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவுகள் எப்போதும் உங்கள் பயணத்தில் துணையாக இருப்பார்கள். இன்று பழைய நண்பர்களுடன் மீண்டும் தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு தரும். சந்தோஷமும் வாய்ப்புகளும் உணர்ச்சியிலும் தொழில் மற்றும் நிதி ரீதியிலும் பயனாக இருக்கும். உங்கள் நேர்மறை அணுகுமுறையும் கடின உழைப்பும் நீண்ட கால கனவுகளை நிஜமாக்கியுள்ளன. இப்பொழுது அதை மேலும் வளர்த்து உங்கள் சக்தியை புதிய திசைகளில் செலுத்தும் நேரம் வந்துள்ளது. கடந்த கால சவால்கள் கடந்துவிட்டதால் நீங்கள் கடின சூழ்நிலைகளில் சாதனை படைத்துள்ளீர்கள். எனவே சிறிது ஓய்வும் உங்களுக்கு வேண்டிய காலம். உங்கள் திறமையான செயல்பாடுகள் இப்பொழுது நிதி நன்மைகளுக்கு வழிகாட்டும். மேலும் நீண்டகால முதலீடுகள் அல்லது புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது சிறந்த காலம். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகி நிதி நிலை நிலைத்திருக்கும். பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் கூட சில கடினமான இலக்குகள் மற்றும் திட்டங்களை சமாளிக்க நேரிடலாம். ஆனால் உங்கள் அர்ப்பணிப்பு, சிந்தி சிந்தனைமிக்க அணுகுமுறை மற்றும் சமநிலை இதனை எளிதாக மேற்கொள்வதற்கு உதவும். இன்றைய நாள் உங்களுடைய உடல்நலம் மற்றும் வாழ்க்கை முறையை கவனமாக பராமரிக்கும் சிறந்த வாய்ப்பாகவும், போதுமான அளவு தண்ணீர் குடிப்பதும் பழக்க வழக்கங்களில் தேவையற்ற மாற்றங்களை செய்வதும் முக்கியம். மோசான உண்மையான ஆரோக்கியம் சமமான உணவு பழக்கம் மற்றும் சரியான பயிற்சியில் தான் கிடைக்கும். அதனால் இன்று ஒரு புதிய உணவு திட்டத்தை தொடங்குவது உங்கள் உடல் நலனுக்கு பெரிய நன்மையை தரும். மேலும் ஒரு நிபுணரின் ஆலோசனையை பெறுவதும் இந்த முயற்சியை பலப்படுத்தும். இது நீண்ட காலத்தில் உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றுவதற்கான முக்கிய அடித்தளமாகும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ சப்தமி மற்றும் திருதி யோகத்தின் தாக்கத்தில் உள்ளது.
இந்த கலவையானது தைரியம், கடின உழைப்பு மற்றும் முடிவெடுக்கும் திறனை அதிகரிக்கும். ஆனால் அதே நேரத்தில் அவசரம் மற்றும் ஆவேசத்தால் இழப்புகளையும் ஏற்படுத்தக்கூடும். எனவே இன்றைய நாள் சமநிலையான செயல்கள், நிதானம் மற்றும் சரியான நேரத்தில் வேலை செய்வதற்கான நாளாகும். இன்று கிட்ஸ் இந்த நான்கு பணிகளை ஆப்ஷி செய்யுங்கள். ஒன்று, கடின உழைப்பு மற்றும் தைரியம் தொடர்பான வேலைகளை செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையின் அதிபதி செவ்வாய் கிரகம். இது வீரம், ஆற்றல் மற்றும் மன உறுதியின் பிரதிநிதியாகும். இன்று கடினமாக உழைத்து செய்யப்படும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொள்வது அல்லது பணியிடத்தில் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவது மங்களகரமானதாக இருக்கும். இது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் மற்றும் நிதி நிலையிலும் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, நிலுவையில் உள்ள பணிகள் மற்றும் பழைய சர்ச்சைகளை தீர்க்கவும். இன்றைய திருதி யோகம் வளர்ச்சி உறுதியான தீர்மானம் மற்றும் நிலைத்தன்மையின் சின்னமாகும். முன்பு தடைப்பட்டிருந்த அல்லது முடிவெடுக்க முடியாமல் இருந்த பணிகளை முடிக்க இன்றைய நாள் சாதகமாக உள்ளது. செவ்வாய் குறிப்பாக நிதி பரிவர்த்தனைகள் அல்லது வணிக முடிவுகளில் இன்று எடுக்கப்படும் முன்முயற்சிகள் லாபகரமாக இருக்கும். மூன்றாம் ஹனுமனை வணங்குங்கள் அல்லது செவ்வாய் சாந்தி செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமனை வழிபடுவதால் எதிர்மறை தாக்கங்கள் குறைந்து தைரியம் அதிகரிக்கும். சிவப்பு மலர்கள், குங்குமம் மற்றும் வெல்லம் கடலை பிரசாதம் செய்வது மங்களகரமானதாக இருக்கும். இது நாள் முழுவதும் மன அமைதியையும் ஆற்றலையும் பராமரிக்கும். மேலும் கடன் அல்லது நிதி அழுத்தங்களிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கான அறிகுறிகள் கிடைக்கும். நான்காம் மதியத்திற்கு பிறகு திட்டமிடுங்கள் அல்லது முதலீடு பற்றி யோசியுங்கள். மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு பிறகு உத்தராடம் நட்சத்திரம் மற்றும் திரிபுஷ்கர யோகம் தொடங்கும். இது மும்மடங்கு பலன்களை தரும் யோகமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு புதிய வேலை, முதலீடு அல்லது வணிகத் திட்டமும் எதிர்காலத்தில் வெற்றியையும் வளர்ச்சியையும் வழங்கும். இன்று இந்த நான்கு பணிகளை தவிர்க்கவும். ஒன்று, ராகு காலத்தில் நிதி அல்லது பயணம் தொடர்பான முடிவுகளை எடுக்க வேண்டாம். மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் பி எம் முதல் நான்கு மணி இருபத்து மூன்று நிமிடம் பி எம் வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு புதிய ஒப்பந்தம், முதலீடு அல்லது யாருக்காவது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்களில் குழப்பம், இழப்பு அல்லது பின்னர் வருத்தப்பட வாய்ப்புள்ளது. இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட பணிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் காலை வரை தனுசு ராசியிலும் இரவு பத்து மணி பதினான்கு நிமிடங்களுக்கு மேல் மகர ராசியிலும் பிரவேசிப்பார். இதன் பொருள் என்னவென்றால், நாளின் முதல் பகுதி ஆபத்தான முடிவுகளுக்கு ஏற்றதல்ல. தபயு தாத் அதே நேரத்தில் அது மசியத்திற்கு பிறகு நிலையான முதலீடுகள் அல்லது நீண்ட கால திட்டங்களை பற்றி சிந்திப்பது நன்மை பயக்கும். முதல் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை.
காலை எட்டு மணிக்கு மேல் சப்தமி திதி தொடங்குவதால் புதிய முதலீடுகளுக்கு அடித்தளம் அமைக்க நேரம் உகந்ததாக கருதப்படுகிறது. இருப்பினும் பூராடம் நட்சத்திரம் மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். இது அவசரத்தில் எடுக்கப்பட்ட நிதி முடிவுகளால் இழப்பு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. எனவே மதியம் நான்கு பஜேக்கு பாத் உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி திருதி யோகம் செயலில் இருக்கும் பொழுது நிலையான முதலீடுகள் மற்றும் காப்பீடு அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வணிகம் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் கடினமாக உழைத்துச் செய்யப்படும் செயல்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையானதாக இருந்தாலும் திட்டமிட்ட பணிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் காலை வரை தனுசு ராசியிலும் இரவு பத்து மணி பதினான்கு நிமிடங்களுக்கு மேல் மகர ராசியிலும் பிரவேசிப்பார். இதன் பொருள் என்னவென்றால் நாளின் முதல் பகுதி ஆபத்தான முடிவுகளுக்கு ஏற்றதல்ல. அதே நேரத்தில் மதியத்திற்கு பிறகு நிலையான முதலீடுகள் அல்லது நீண்ட கால திட்டங்களை பற்றி சிந்திப்பது நன்மை பயக்கும். முதல் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. காலை எட்டு மணிக்கு மேல் சப்தமி திதி தொடங்குவதால் புதிய முதலீடுகளுக்கு அடித்தளம் அமைக்க நேரம் உகந்ததாக கருதப்படுகிறது. இருப்பினும் பூராடம் நட்சத்திரம் மதியம் மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை இருக்கும். இது அவசரத்தில் எடுக்கப்பட்ட நிதி முடிவுகளால் இழப்பு ஏற்படும் என்பதை குறிக்கிறது. எனவே மதியம் நான்கு பஜேக்கு பாத் உத்தராடம் நட்சத்திரம் தொடங்கி திருதியோகம் செயலில் இருக்கும்போது நிலையான முதலீடுகள், காப்பீடு அல்லது ரியல் எஸ்டேட் தொடர்பான முடிவுகளை எடுப்பது லாபகரமாக இருக்கும். இரண்டாவது, வணிகம் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் கடினமாக உழைத்து செய்யப்படும் செயல்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். இரண்டாம் திருதியோகம் உறுதியையும் லாப உணர்வையும் அதிகரிக்கிறது. எனவே பழைய நிலுவையில் உள்ள பரிவர்த்தனைகளை தீர்க்க இது ஒரு பொருத்தமான நாள். கூட்டாண்மையில் தொழில் செய்பவர்கள் இன்று தகவல் தொடர்பு மற்றும் வெளிப்படைத்தன்மையை பேணுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் மதியத்திற்கு பிறகு கிரக நிலை ஓரளவிற்கு கருத்து வேறுபாடுகளை உருவாக்கக்கூடும். மூன்றாவது, சேமிப்பு மற்றும் செலவுகள். ராகு காலத்தில் இரண்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் பி எம் முதல் நான்கு மணி இருபத்து மூன்று நிமிடம் பி எம் வரை எந்த நிதி முடிவையும் எடுக்க வேண்டாம். இந்த நேரத்தில் வாங்கப்பட்ட கடன் அல்லது நிதி வாக்குறுதி எதிர்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தலாம். மாலைக்கு பிறகான நேரம் குறிப்பாக வீட்டு தேவைகள் அல்லது சிறிய முதலீடுகளுக்கு நன்றாக இருக்கும். இன்று தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும், குறிப்பாக மின்னணு பொருட்கள் அல்லது ஆடம்பர பொருட்கள் மீது. நான்காவது, லாப வாய்ப்புகள் மற்றும் தொழில். திரிபுஷ்கர யோகத்தின் சேர்க்கை இன்று மாலை மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் அட்டி நாளை காலை வரை இருக்கும். இது வணிக விரிவாக்கம், ஆன்லைன் முதலீடு அல்லது புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இந்த யோகத்தில் செய்யப்படும் செயல்கள் மும்மடங்கு பலனை தரும். நீங்கள் ஒரு புதிய வாடிக்கையாளர் அல்லது திட்டத்துடன் இணைய நினைத்தால் இன்று மாலை நேரம் சிறந்ததாக இருக்கும்.